மருத்துவர்களை பத்தி ஒரு காலம் வச்சுவாருன்னு தெரிஞ்சதான். ஏன்னா அவர் ஒரு படம் எடுத்து விட்டுருக்காரு, மெர்சல் இருக்கிற படத்துல டாக்டர்கள்லாம் கொலைகாரன் காட்டினார்.
ம்.
அதனுடைய விளைவு கிண்டி மருத்துவமனையில ஒரு நோயாளியை பார்க்க வந்த ஒருத்தர் வந்து ஒரு டாக்டரை குத்தி கொலை பண்ணார். அந்த படத்தை பார்த்தா பண்ணார். அதனால டாக்டருக்கு அவர் வந்து எப்பவுமே எதிரியா தான் கருதுறாரு. எல்லாம் சேர்ந்து விஜயகாந்தை கொலை பண்ணீங்க தெரியுமா உங்களுக்கு? பொய் தகவல் கொடுத்தீங்க. மக்கள் நல கூட்டணி வந்து ஆட்சியை பிடிச்சிரும்னு சொல்லிட்டு அவருக்கு தைரியத்தை கொடுத்தீங்க. தேர்தலில் அவர் தோத்தாரு. நீங்க போலித்தனமா பொய் பேசி அவரை வந்து இது கொடுத்ததுனாலதான் அவரை கொன்னீங்க. நீங்க உங்களை என்னத்தை பண்றது?
யாரு? விஜயகாந்த்.
உங்களுக்கு தூக்கு, ஆமா விஜயகாந்தை கொன்னதுக்கு நீங்க தான் காரணம். உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கலாமா உங்களுக்கு? மீடியா பூராத்துக்கும் அந்த படத்துல காட்டுறாங்க. அந்த மாதிரி பிரசவம் பார்க்க வந்த பெண்ணை வந்து கொடுமை பண்றான்ற ஒரு வில்லனா காட்டுறாருங்க அவரு. அதை பார்த்தா அவன் அந்த பண்ணான். காரணம் நீ தானே.
சரி சரி.
அதனாலதான் இங்கேயும் போய் அதை தான் பாக்குறாரு. நாகப்பட்டினத்துல அந்த டாக்டருங்க 4 பேர் இல்லைன்னு இந்த புதுசா வந்திருக்கிற தலைவருக்கு அதை சொல்லுங்க. யாருக்கிட்ட நான் இதை தான் சொன்னார் விஜயகாந்த் வந்து ரமணா படத்துல வந்து டாக்டர்கள் வந்து கேவலமானவர்கள் காசு புடுங்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு எடுத்தார். உடம்பு சரியில்லாம படுத்து அந்த கொலகார டாக்டர் கிட்ட தான் போய் படுத்தார்.
ஓ, அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? விஜயகாந்த் இதே மாதிரிதான் மருத்துவர்களை கேவலப்படுத்தினாரு, அவரு தோத்தாரு, அரசியல் அடையாளமே இல்லாம ஆனாரு.
ஆமா ஆமா,
அதே மாதிரி விஜயும் மருத்துவர்களை கேவலப்படுத்துறாரு, இவரும் அரசியல் அடையாளம் இல்லாம போவாருன்னு சொல்றீங்களா?
தெரியாது, நான் சொல்லல, நீங்க சொல்றீங்க.
இல்ல, நீங்க உங்களோட பதில் அப்புறம்.
அது இதை நான் சொன்னேன், இதை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்றேன், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
ஓ, இது ஞாபகப்படுத்துறீங்க விஜய்க்கு.
அவ்வளவு இது மாதிரிலாம் நடந்திருக்குப்பான்னு சொல்றேன்.
சரி சரி, கட்டாயமா.
எல்லா இடத்தையும் விட்டு டாக்டர்கள்.